வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதை வந்து பார்த்திங்கன்னா சுரபி முத்திரையுடைய கண்டினியூவேஷன் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த சுரபி முத்திரை எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி நம்ம முன்னுடைய பதிவில் பகிர்ந்துக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ நேரம் செய்யணும், ஸோ யாரெல்லாம் வந்து செய்யணும், யார் பண்ணக்கூடாது, இதனுடைய பயன்கள் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த சுரபி முத்திரை பார்த்திங்கன்னா பர்டிகுலராக நம்ம எப்படி நம்ம வந்து ஒரு முகுல முத்திரை வாதம் பித்தம் கபத்தை மூன்றுமே சமமான அளவில் வச்சுக்கோம் அப்படின்ற அளவுக்கு இந்த முத்திரையுமே பயனளிக்கக்கூடியது. இந்த முத்திரை பார்த்திங்கன்னா டைஜஸ்டிவ் பவர் கொடுக்குது. அதாவது நல்லா வந்து உடம்புக்கு தேவையான டைஜஸ்டிவ் சக்தியை வந்து கொடுக்குது. ஸோ இந்த முத்திரையை வந்து எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம முன்னாடியே கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போவுமே நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு thirty to forty five minutes வந்து நீங்கள் இந்த முத்திரையே செய்யலாம். கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் பழகிட்டிங்கன்னா நீங்கள் ஈஸியாக செய்யலாம். ஸோ இந்த முத்திரை வந்து யோகா செய்வதற்கே ஒரு முக்கியமான முத்திரைன்னு நம்ம வந்து சொல்லலாம். ஸோ இந்த முத்திரையினுடைய பயன்பாடுகள் என்னென்ன அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா இது வந்து இந்த ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிக்ஸை வந்து க்யூர் பண்ணக்கூடிய முத்திரையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து அப்டாமினல் ரிலேட்டட் டிசீஸ், அதாவது கேஸு, அதுக்கப்புறம் அசிடிட்டி, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து சால்வ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல முத்திரையாக இது வந்து அமையுது. அது மட்டும் இல்லாமல் இது உடம்புல இருக்கக்கூடிய அந்த கெட்ட கழிவுகளை வந்து நீக்குதுன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி முத்திரையை வந்து கண்டிப்பாக நீங்களுமே வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா, எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே நீங்கள் இதை வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ இதுவரையும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.